Netflixோட money heist அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வெப் சீரிஸ்க்கு ஆரம்ப கட்டத்தில் இருந்த ஸ்கிரிப்டின் அடிப்படையில் மட்டுமே ஒரு வேளை க்ரூ மெம்பர்ஸ் எடுத்திருந்தாங்கன்னா இன்னைக்கான நிலமையில டோக்கியோன்ற கேரக்டருக்கு எந்த அளவுக்கு நீங்கள் ஃபேன் ஃபாலோவர்ஸை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு இருந்திருப்பாங்களான்றது கொஞ்சம் சந்தேகம் தான். ஒரு கதை சொல்லவா? மணி சீரீஸை நம்ம பார்க்கும்போது ஒரு விஷயத்தை கவனிச்சிருப்போம். தெளிவாக சொல்ல போனால் கேட்டிருப்போம் கூட சொல்லலாம். டோக்கியோவோட வாய்ஸ் ஓவரில் தான் இந்த என்டையர் வெப் சீரிஸோட நரேஷனே அமைஞ்சிருக்கும். ஆனால் ஆரம்ப கட்டத்தில் இருந்த ஸ்கிரிப்டின் அடிப்படையில் இந்த ஒரு நரேஷனுக்கான பாயிண்ட் ஆஃப் வியூ வேறு மாதிரி இருந்துச்சு. money heist web சீரிஸோட story writer mister Alex Pina ஆரம்ப கட்டத்தில் அவர் எழுதிய இந்த ஸ்கிரிப்டில் ப்ரொஃபஸர் கேரக்டர் தான் இந்த ஒரு நரேஷனை பண்ணுற மாதிரி டெவலப் பண்ணியிருந்தார். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி money heist சீரிஸோட டேரக்டர் மிஸ்டர் ஜீசஸ் கொலம்னாவுக்கு இந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ பிடிக்கல. காரணம் என்னென்னா, ஒவ்வொரு எபிசோடையும் கடந்து போக போக ப்ரொஃபஸர் கேரக்டர் மேலே ஆடியன்ஸ்க்கே கோபம் வர மாதிரியான சில பல சினாரியோவை டெவலப் பண்ணுறதுக்காக முடிவு பண்ணியிருந்தாங்க. அப்படி பண்ணும்போது ஆல்ரெடி ஆடியன்ஸ் ப்ரொஃபஸர் கேரக்டர் மேலே கோவத்தில் இருப்பாங்க. இதில் அவரோட வோக்கல்லையே இந்த ஒரு நரேஷனையும் பண்ணோன்னா டெஃபினெட்லி அந்தளவுக்கு நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி டேரக்டர் ஃபீல் பண்ணார். அதனால் டேரக்டரே ஒரு சஜஷன் கொடுத்தாரு, ஏன் நம்ம ஒரே ஒரு பர்சனோட ஆங்கிள் ஆஃப் வியூவில் இந்த ஒரு நரேஷனை பண்ணணும், இந்த ஒரு மணி ஹெய்ஸ்டில் இடம் பிடிச்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு கேரக்டரும் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருந்து ஒவ்வொரு எபிசோட்லையும் நரேஷன் பண்ணுற மாதிரி டெவலப் பண்ணலாமே, அண்ட் ஒவ்வொரு கேரக்டரும் வித்தியாசமான ஆட்டிடியூடில் இருக்கிறனால அவங்களோட ஸ்டைல் ஆஃப் நரேஷன் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், ஆடியன்ஸ்க்கு இது பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சஜஷன் கொடுத்தாரு. இது அலெக்ஸ் பினாவுக்கும் ரொம்ப நல்ல ஒரு சஜஷனாக தோணுச்சு. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த ஒரு பிளான் பியையும் சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு சம்பவம் அவங்க எதிர்பாராத வகையில் ஃபேஸ் பண்ணுறாங்க. அது என்னென்னா, money heist வெப்சீரிஸோட ஆக்டர் செலெக்ஷன் ப்ராசஸ்க்காக ஆடிஷன் நடத்தும் போது Ursula Tokyo கேரக்டருக்காக ஆடிஷன் கொடுத்தாங்க. அந்த ஒரு ஆடிஷன் ஃபுட்டேஜை பார்த்தா அலெக்ஸ் பினா அண்ட் ஜீசஸ் கொலமினா கம்ப்ளீட்டாக ஃப்ரீஸ் ஆகிட்டாங்க கூட சொல்லலாம். Because Ursula கொடுத்த அந்த ஒரு டைலாக் மாடுலேஷன் முழுக்க முழுக்க 1994 ரிலீஸ் ஆன லியான் the professional அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஹாலிவுட் படத்தை ஞாபகப்படுத்துச்சு. Because அந்த படத்தில் இடம் பிடிச்சிருக்கக்கூடிய மெட்டில்டா அப்படின்ற பொண்ணோட டைலாக்ஸ் கன்வேயிங் மாதிரியே அர்ஷலாவோட டைலாக் கன்வேயிங் இருந்துச்சு. அண்ட் ஆல்ரெடி அந்த படத்துக்கு அலெக்ஸ் பினா அண்ட் ஜீசஸ் கொலம்னா ரொம்ப பெரிய ஒரு ஃபேன்ஸ். ஸோ ஒய் not இந்த ஒரு நரேஷனை டோக்கியோ கேரக்டரே பண்ணட்டுமே, அதுவும் இந்த அர்ஷலான்ற இந்த ஒரு ஆக்டர் பண்ணட்டுமே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே பேசினாங்க. இதில் சில பல லாஜிக்கான இஷ்யூவும் இடிச்சிச்சு. பட் இருந்தாலும் லியான் the professional அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு படத்துக்கு உலகம் முழுக்க ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. அதுலேயும் அந்த மெட்டில்டா பொண்ணோட கேரக்டருக்கு பயங்கரமான ஃபேன்ஸ்லாம் இருக்கிறாங்க. இதே மாதிரியான ஃபார்மேட்டில் டோக்கியோ கேரக்டரும் இருந்தால் அந்த படத்தோட ஃபேன்ஸ் கண்டிப்பாக மணி ஹெய்ஸ்ட்டுக்கும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அர்ஷலாவை செலக்ட் பண்ணாங்க டோக்கியோ கேரக்டருக்காக. அண்ட் அர்ஷலாவுக்கு இருந்த அவுட்லுக்கை மாற்றி 1994 வந்து லியான் the professional இடம் பிடிச்சிருக்கக்கூடிய மெட்டில்டா கேரக்டரோட அவுட்லுக் மாதிரியே டெவலப் பண்ணாங்க. End of the result money heist series முழுக்க முழுக்க டோக்கியோவோட வாய்ஸ் ஓவர்லேயே நரேட் செய்யப்பட்டுருச்சு. But unfortunately Money Heist சீரீஸை நீங்கள் எல்லாருமே பார்த்தது டப்பிங்கில் தான். எதனால அலெக்ஸ் பினா அண்ட் ஜீசஸ் கொலமினாவுக்கு அர்ஷலாவோட மாடுலேஷன் பிடிச்சிருந்துச்சுன்றதை மணி ஹெய்ஸ்டோட நேட்டிவ் லாங்குவேஜில் பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் புரியும். அது மட்டுமே இல்லாமல் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது பிளான் பி நல்லா தான் இருந்துச்சு. ஒவ்வொரு கேரக்டருமே இந்த ஒரு சீரீஸில் நரேட் பண்ணியிருந்தால் நமக்கு இன்னும் நிறைய வகையான ஃப்ளேவர்ஸ் அந்த ஒரு நரேட்டிவில் கிடச்சிருக்கலாம். மேபி உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்றதை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். வேறு ஒரு கதையில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, bye from Rishogan.